ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு அங்குலத்துலேயும் சேர்ந்துருக்கிற ஒரு சிறிய தானியத்தை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதாங்க வேர்க்கடலை. சாலையோர கடையில் வாங்கினாலும், பண்டிகை கால சுண்டலாக இருந்தாலும், கடலை உருண்டையாக இருந்தாலும், நம்ம ஊர் உணவு கலாச்சாரத்தில் வேர்க்கடலை ஒரு முக்கியமான இடம் பிடிச்சிருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, வேர்க்கடலை இல்லாத கடலை என்ன கடலைன்னு. அதுதான் இவ்வளோ முக்கியமானது. வேர்க்கடலை பெரும்பாலானோருக்கு பிடிச்ச ஒரு ஸ்நாக் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது பெரும்பாலும் வறுத்த மசாலா சேர்க்கப்பட்டதாக இருக்குது. பச்சை வேர்க்கடலையில் தான் ஏராளமான நுண்ணூட்டச்சத்துக்கள் இருக்குது. பச்சை வேர்க்கடலை சாப்பிட்றதால உடலில் என்னென்ன மாற்றங்கள் உண்டாகும், பயன்கள் என்ன அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்பவே குறைஞ்ச விலையில் விலை அதிகமான பாதாம் பருப்புலேருந்து கிடைக்கிற சத்துக்களை நம்மளால் அந்த வேர்க்கடலேருந்து பெற முடியும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அது என்னன்னு விரிவாக சொல்கிறேன், நோட் பண்ணி வைக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேர்க்கடலை பல்வேறு ஊட்டச்சத்துக்களோட தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் காலையில் வெறும் வயிற்றுல ஊற வச்ச வேர்க்கடலையை சாப்பிட்டா அன்றைய நாளுக்கான ஒட்டுமொத்த எனர்ஜியையும் அதிலிருந்து நம்மளால் பெற முடியும். பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட ஒரு உணவுப் பொருள் இந்த வேர்க்கடலை. இதய நோய் உள்ளவர்கள், கொலஸ்ட்ரால் உள்ளவங்க கூட முழுமையாக இந்த வேர்க்கடலையை தவிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மிதமான அளவில் வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க, உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க வேர்க்கடலையை முற்றிலும் தவிர்ப்பாங்க. ஆனால் இதில் உடலுக்கு நன்மை செய்கிற நல்ல கொழுப்பு சத்து அதிக அளவில் இருக்குது. வறுத்த வேர்க்கடலையை தவிர்த்துட்டு பச்சை வேர்க்கடலையை சேர்த்து கொள்ளலாம். அது அதிக கலோரிகள் எடுத்துக்கொள்வதை தடுத்து வயிறு நிரம்பிய உணர்வை தருது. நூறு கிராம் வேர்க்கடலையில் என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குன்னு சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. புரோட்டீன் இருபத்தி நான்கு கிராம், கொழுப்பு சத்து நாற்பத்தி ஆறு கிராம், கார்போஹைட்ரேட் பதினாறு கிராம், நார்ச்சத்து ஒன்பது கிராம். இது எல்லாமே இந்த வேர்க்கடலையில் இருக்குது. நம்ம எடுத்துக்கிற வேர்க்கடலையில் கிட்டத்தட்ட நான்குல ஒரு பங்கு இரும்பு சத்து, அதில் மூன்றில் ஒரு பங்கு கால்சியமும் இருக்குது. இதயத்தோட ஆரோக்கியமாக வச்சுக்கொள்றதுக்காக இந்த வேர்க்கடலை ரொம்பவே உதவி பண்ணுது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு தேவையான அடிப்படை ஊட்டச்சத்துக்களான மக்னீசியம், காப்பர், புரதம் மற்றும் நார்ச்சத்துக்கள் இந்த பச்சை வேர்க்கடலையில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதோட பச்சை வேர்க்கடலையில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்களும் நிறைஞ்சிருக்கிறதால நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்க செஞ்சு இதயத்தை பலப்படுத்துது. எடையை குறைக்கவும் தொப்பையை குறைக்கவும் நினச்சா தீவிரமான இந்த டயட்டில் அவங்க தவிர்க்கிற உணர்வாக இருக்கிறது ஃபஸ்ட்டு முந்திரி, அடுத்தது வேர்க்கடலை. இதில் அதிக அளவு கொலஸ்ட்ரால் இருக்குன்னு அதை தவிர்த்துருவாங்க. ஆனால் உடலுக்கு நன்மை செய்கிற கொலஸ்ட்ரால் தான் இதில் அதிகமாக இருக்குது. இதில் இருக்கிற புரதம், நிறைவுறா கொழுப்பு சேர்ந்து உடலுக்கு போதிய ஆற்றலை தந்து அதிக கலோரி உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் தவிர்க்க உதவுது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட அளவை குறைக்கணும் அப்படின்னா கலோரி அளவை குறைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
அதுக்கு ஒரு சிறந்த உணவு தான் இந்த பச்சை வேர்க்கடலை. இந்த பச்சை வேர்க்கடலையை ஊற வச்சு அதை சிற்றுண்டியா இல்லாட்டி காலை நேரத்தில் எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. இது நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தி உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை எரிக்க உதவியாக இருக்குது. இதில் vitamin B one, niacin, folate மற்றும் ஓலிக் அமிலங்கள் நிறையவே இருக்குது. இந்த பச்சை வேர்க்கடலை அதிகம் இருக்கிறதால இதை உணவில் நம்ம சேர்த்து கொள்ளும்போது நரம்பு மண்டலம் சீராக செயல்படும். மூளை வளர்ச்சியை தூண்டி சுறுசுறுப்பாக வச்சிருக்க இது உதவியாக இருக்குது. இதனால் ஞாபகத்திறனும் மேம்படும். குழந்தைகளுக்கு குக்கீஸ், பிஸ்கட்னு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுப்பதை விட ஊற வச்ச பச்சை வேர்க்கடலையை முளைக்கட்டிய அல்லது பாதி அளவு வேக வச்சதை கொடுத்து அனுப்பலாம். இது அவங்களுடைய கவனத்திறனை மேம்படுத்துறதோட ஞாபகத்திறனையும் அதிகரிக்க செய்யும். உடலையும் சுறுசுறுப்பாக வச்சுக்கொள்ளும். எலும்பு தேய்மான பிரச்சனை பல்வேறு காரணங்களால உண்டாகுது. குறிப்பாக பெண்களுக்கு இந்த பிரச்சனை ரொம்பவே அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு இயல்பாக குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அதிகமான எலும்பு தேய்மான பிரச்சனை இருக்குது. இதுக்கு காரணம் அவங்களுக்கு இருக்கிற கால்சியம் பற்றாக்குறை. வெறும் பால்ல இருந்து மட்டுமே நமக்கு தேவையான கால்சியத்தை பெற முடியாது. அதனால தான் கால்சியம் நிறைஞ்ச வேறு உணவுகளையும் தினசரி டயட்டில் சேர்த்துக்கொள்றது ரொம்பவே அவசியமாக இருக்குது. அதற்கு ஒரு சிறந்த தேர்வாக அந்த பச்சை வேர்க்கடலை இருக்கும். அதோட பச்சை வேர்க்கடலையில் அதிக அளவு மேங்கனீஸ், பாஸ்பரஸ் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதால இது எலும்புகளை உறுதியாக வச்சிருக்க ரொம்பவே உதவியாக இருக்குது. பச்சை வேர்க்கடலையில் ரெஸ்வெர்டால் என்னும் அடிப்படை ஆன்டிஆக்சிடென்ட் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. இது புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கும் வேலையை செய்யுது. வேர்க்கடலையில் உள்ள புரதமும் வைட்டமின்களான ஏ மற்றும் வைட்டமின் பி த்ரீ ஆகியவை புற்றுநோய் வராமல் தடுக்க உதவி செய்யுது. சர்க்கரை நோயாளிகள் வேர்க்கடலை சாப்பிட்டா அதோட துணை நோய்களான உயர் ரத்த அழுத்தம், உடல் பருமன் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு பயந்து வேர்க்கடலையை தவிர்க்கிறாங்க. ஆனால் பச்சை வேர்க்கடலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சிருக்க ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த வேர்க்கடலை சின்னதாக தோன்றினாலும் அதுக்குள்ளே இருக்கிற ஊட்டச்சத்து ரொம்பவே பெருசு. இதில் புரதம் நிறைய இருக்குது. நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, கடலை சாப்பிட்றவங்க களைப்பே தெரியாதுன்னு. இதில் இருக்கிற நல்ல கொழுப்பு இதயத்துக்கு பாதுகாப்பு அளிக்குது. வைட்டமின் இ மற்றும் பி காம்ப்ளெக்ஸ், ஃபோலேட் இது எல்லாமே இதில் இருக்குது. கால்சியம், மக்னீசியம் இது எலும்பு ஆரோக்கியத்துக்கு உதவுது. அது மட்டுமா, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொடுத்து புற்றுநோய் வராமல் தடுக்கும். அதாவது வேர்க்கடலை ஒரு சின்ன பாக்கெட் நமக்கே மல்டிவிட்டமின் மாத்திரை மாதிரி. நீங்கள் வேர்க்கடலை சாப்பிட்டவங்க அப்படின்னா சாப்பிடாதவங்களை விட அதிக நாள் ஆரோக்கியமாக வாழ போறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு ஆராய்ச்சி சொல்லுது. இதில் இருக்கிற நல்ல கொழுப்பு இதயத்துக்கு நல்ல லூப்ரிகேஷன் மாதிரி வேலை செய்யுது. இதனால் கொலஸ்ட்ரால் குறையும், பிபி கட்டுக்குள் வரும். அதாவது வேர்க்கடலை சாப்பிட்றவங்க ஹார்ட்க்கு நல்ல பாதுகாப்பு அளிக்கும்னு தெரிய வருது. சில பேர் கேட்பாங்க, அடடா கடலை சாப்பிட்டா எடை கூடும் இல்லையான்னு. ஆனால் உண்மையே வேற. வேர்க்கடலை பசியை அடக்குது. புரதம், நார்ச்சத்து நிறைய இருக்கும். சாப்பிட்டா நீண்ட நேரம் பசிக்காது. அதனால ஜங்க் ஃபுட் சாப்பிட்றத நம்மளால குறைச்சிக்க முடியும். சரியான அளவுக்கு சாப்பிட்டா வேர்க்கடலை எடை குறைக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டயபெட்டிஸ் நோயாளிகளுக்கு வேர்க்கடலை நல்ல துணை. இதில் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்குது. அதனால பிளட் சுகர் மெதுவாக உயரும். நாள்தோறும் சின்ன அளவு வேர்க்கடலை சாப்பிட்டா இன்சுலின் சென்சிட்டிவிட்டி கூடும். அதனால் வேர்க்கடலை டயபெட்டிக் பேஷண்ட்க்கு ஒரு நல்ல ஸ்நாக்னு சொல்லலாம். வேர்க்கடலை சாப்பிட்றவங்க நினைவாற்றல், கான்சன்ட்ரேஷன் நல்லா இருக்கும். இதில் இருக்கும் நியாசின், வைட்டமின் பி பிரெயின் செல்களை பாதுகாக்கும். அல்சைமர்ஸ் போன்ற மெமரி லாஸ் நோய் வராமல் தடுக்கும். பழமொழி சொல்கிற மாதிரி கடலை சாப்பிட்டவனுக்கு களை இல்லைன்றது ரொம்பவே உண்மையான ஒன்று. இந்த வேர்க்கடலையில் ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்கும். இது கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று. குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கும் பிறவி குறைபாடு தவிர்க்கவும் இது உதவியாக இருக்கும். சின்ன பசங்களுக்கு தினமும் சுண்டல் கடலை கொடுத்தா எலும்பு பலம் வரும், வளர்ச்சியும் நல்லா இருக்கும்.
இந்த வேர்க்கடலையில் இருக்கிற வைட்டமின் இ தோலுக்கு ஒரு பெரிய வரம்னு சொல்லலாம். சுருக்கம் வராமல் காக்குது. பயோட்டின் முடி உதிர்வை குறைக்கும். வேர்க்கடலை சாப்பிட்றவங்க முகம் பிரகாசமாக இருக்கும். அதனால தான் கடலை சாப்பிட்டா கன்னத்தில் குளிர்ந்த காற்றை வீசும் அப்படின்னு ஒரு பழமொழியும் இருக்குது. இந்த வேர்க்கடலை புற்றுநோய் செல்களை தடுக்கும். மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய் அபாயத்தை குறைக்குது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்கதா செய்யுது. நல்லதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான். வேர்க்கடலை அதிகமாக சாப்பிட்டா எடை கூடும், வயிற்று வலி, அஜீரணம் வரும். சிலருக்கு பீனட் அலர்ஜி உயிருக்கு ஆபத்தாக கூட அமையலாம். தோல் சொறி, சளி, சுவாச குறைவு வரலாம். அதனால் அலர்ஜி ஹிஸ்ட்ரி உள்ளவங்க கவனமாக இருக்கணும். நம்ம கடலையில் நிறைய உப்போ இல்லாட்டி எண்ணெயோ போட்டிருக்கிறத சாப்பிட்டீங்கன்னா பிபி கூடும், கொலஸ்ட்ராலும் கூடும். அதனால் வெந்த வேர்க்கடலை தான் நல்லது. வேர்க்கடலை சரியாக சேமிக்கலைன்னா அதில் அஃப்லாடாக்சின் அப்படிங்கிற ஒரு நச்சு உருவாகும். இது கல்லீரலுக்கு கேடு தரும். அதனால் எப்போவுமே நல்லா வறுத்த சுத்தமாக வச்சிருக்கிற கடலையை சாப்பிட்றது ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த வேர்க்கடலையை எப்படி பயன்படுத்த முடியும்? வேர்க்கடலை பல வகையில் சாப்பிடலாம். வெந்த வேர்க்கடலையா, சுண்டல் மாதிரி, கடலை உருண்டையா, கடலை பட்டர், அவங்கவுங்க அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய விதமாக சாப்பிடலாம். ஆனால் தினமும் முப்பதுலேருந்து நாற்பது கிராம் போதுமானது அப்படின்னு நியூட்ரிஷன் சொல்கிறாங்க. இந்த வேர்க்கடலை ஒரு சின்ன தானியம் தாங்க. ஆனால் அதுக்குள்ளே அடங்கி இருக்கிற ஆரோக்கிய நன்மைகள் ரொம்பவே பெருசு. இதயத்துக்கு பாதுகாப்பு, மூளைக்கு சக்தி, புற்றுநோயை தடுக்கிறது, குழந்தைகளுக்கு வளர்ச்சி, எல்லாத்துக்குமே உதவுது. ஆனால் எல்லாத்துக்கும் அளவு தான் மருந்து. சரியான அளவுக்கு சாப்பிட்டீங்கன்னா வேர்க்கடலை நம்ம வாழ்க்கையோட ஒரு ஹெல்த் பார்ட்னர் அப்படின்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால் வேர்க்கடலையை அளவோடு சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நீங்கள் வேர்க்கடலை சாப்பிட்றீங்களா? அப்படி சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் அந்த வேர்க்கடலையை எந்த மாதிரி உணவுல சேர்த்துக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.